வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி நம்ம காலையில் நேரமாகவே போர்வெல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இருந்த போதிலும் இன்றைக்கி வந்து வானம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி மழை வர்றதுக்கான கூறப்பாக இருக்குது. நாங்கள் போர்வெல் அமைக்கும் போது என்ன நிலை வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. இருந்த போதிலும் ஒரு துணிச்சலில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த போர்வெல் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டு நானூறு அடி ஓட்டுற மாதிரி வரும். பைப்பு வந்து ஒரு நாற்பது அடி பக்கமாக ஓட்டிட்டோம். நம்ம பாயிண்ட் செட் பண்ண வரையும் ஒன்றுமே இல்லை, வெயில் தான் இருந்தது. கரெக்டாக வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொன்ன மாதிரி கடலோர பகுதி, அதனால் இங்கே வந்து என்ன நேரத்தில் மழை வரும் அப்படின்னு தெரியாது. அதே மாதிரி தான் இந்த பாயிண்ட்டை ஓட்டி முடிக்கிறதுக்குள்ளே மழை வருதா இல்லை பாயிண்ட்டை முடிச்சதுக்கப்புறம் வருதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. ஏன்னா அந்த பைப்பு ஓட்டுனதோடையே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா மழைன்னா அங்கே வந்து கொஞ்ச நேரம் பெஞ்சினாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வண்டி வெளியே வரக்கூடிய அளவுக்கு உள்ள பகுதியானால் அது கிடையாது. ஏன்னா இந்த நிற்கக்கூடிய இடம் வந்து களிமண் பகுதி. இதை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடிக்கு மேலே நாங்கள் வந்து ரோட்டுக்கு வர்றதுக்கு வரணும். ஏன்னா வயலுக்குள்ளே தான் நின்றுட்டுருக்கோம். மழைக்கான ஒரு அறிகுறி தெரிஞ்சிட்ருக்குது. அதே மாதிரி இந்த போர்வெல் அமைச்சு முடிக்கும் போது என்ன நிலை இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ஏரியா வந்து உங்களுக்கு வந்து கூடங்குளங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த சுற்றளவு வந்து எல்லாமே வயல் பகுதி தான். ஏன்னா இங்கே வந்து மழை லைட்டாக வந்துட்டாவே நம்ம வந்து வண்டியை வந்து கொண்டு வெளியே கொண்டுட்டு வர்றது ரொம்ப சிரமப்பட்டு தான் கொண்டு வரணும். இந்த இடங்கள் எல்லாமே கருங்கல் பூமி. மேலே வந்து ஒரு நாற்பது அடி அளவுக்கு வந்து உங்களுக்கு பைப்பு கேசிங் நாற்பது டு அறுபது அடி வரையும் போகும். நாங்கள் இந்த போர்வெல்லில் வந்து ஒரு நாற்பது அடி கேசிங் வச்சுருக்கோம். அந்த கேசிங்குமே வந்து போர்வெல் அமைச்சிட்டு லாஸ்ட்டாக தான் வைக்க போகிறோம். ஏன்னா அந்த பைப்பு மட்டத்துலேயே தண்ணீர் வந்து வந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஆழங்கள் அதிகம் போச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து கடல் தண்ணியோட டேஸ்ட்டுக்கு வந்துடும். அதனால் வந்து மேலே கிடைக்கக்கூடிய தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம பைப் வைக்கணும். அதை வந்து கடைசியாக தான் வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ தண்ணீர் வருது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம பைப்பு ஓட்டும் போது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி இன்னும் கீழே போய் ஒரு நூறு இரநூறு அடி போன உடனே அடுத்த அடுத்த நீர் மட்டம் அங்கே வரக்கூடிய இடம். அதனால் வந்து நம்ம வந்து பைப்பை வந்து ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி கடைசியாக வந்து இறக்கி கொடுத்துறது தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா போர்வெல் அமைக்கும்போது பைப் வைக்காமல் ஓட்டணும்னா நிறையா இடிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த இடங்களில் வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை. மணல் பிரச்சனையும் கிடையாது. ஆனால் களிமண் பூமி. ஏன்னா முழுக்க முழுக்க அந்த வயல் இருக்கக்கூடிய இடம் ஃபுல்லாக வந்து களிமண் ஏரியா. அதனால் வண்டி வெளியே கொண்டு வர்றது தான் கொஞ்சம் சிரமம் ஒழிய மற்றபடி போர்வெல் அமைக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ஏரியாவோட வாட்டர் ஈல்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு இரண்டு இன்ச் அளவுக்கு அதிகபட்சம் வரும். ஏன்னா ரொம்ப ஆழங்கள் போய் இந்த கல் வந்து கருங்கல் வந்து மாறிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து கிடைக்கிறது வந்து உப்பு தண்ணியாக தான் இருக்கும். அதனால் வந்து அதிக ஆழங்கள் ஓட்ட மாட்டாங்க. ஒரு முந்நூறு டு நானூறு அந்த கல் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த கருங்கல் பகுதியிலேயே வந்து ஒரு கல்லில் வந்து லைட்டாக பச்சை கலரில் கலந்த மாதிரி ஒரு கல் வகை இருக்குது. அந்த கல் வகையை வந்து டச் பண்ணிட்டாவே நாங்கள் நிப்பாட்டிடுவோம். ஏன்னா அது கீழே ஓட்டினோம்னா கண்டிப்பாக தண்ணி வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப ஓர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து அது போர்வெல் வந்து நிதானமாக தான் செஞ்சாகணும். இந்த போர்வெல் அமைச்சிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு மழை வந்தாலும் நம்ம வண்டியை வெளியே கொண்டுட்டு வர முடியாது. ஏன்னா நம்ம மறுபடியும் திரும்ப போனோம்னா அந்த இடத்துக்கு களிமண் பகுதிக்குள்ளே போக முடியாது. அதனால் எப்படி இருந்தாலும் போர்வெல் அமைச்சு முடிச்சுட்டு தான் நாங்கள் வண்டியை எடுக்க போகிறோம். இந்த காணொலி எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துலேயே லேசாக ஒவ்வொரு துளி விழ ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நானும் இந்த இடத்துல நிற்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக எங்கேயுமே ஒதுங்கி நிற்கிற அளவுக்கு இடம் இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் மெயின் ரோட்டு வர வந்து நின்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி எந்த மாதிரி மழை பெய்யுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா இந்த பாயிண்ட் ஓட்டி முடிச்சுட்டு எவ்வளோ தண்ணி வந்ததுன்னு கண்டிப்பாக என்னுடைய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவில் முழுமையாக நான் பதிவு பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா மழைக்கான அறிகுறி தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் செய்யணும். ஏன்னா அந்த இடம் வந்து அந்த மாதிரிப்பட்ட இடம். மற்ற இடங்களாக இருந்ததுன்னா ஒரு மேட்டு பகுதியாக இருந்ததுன்னா ஒன்றும் தண்ணீர் வந்து உங்களுக்கு வழிஞ்சு ஓடிடும். இந்த இடங்கள்லாம் வந்து தண்ணீர் மழை பெஞ்சாலும் அந்தந்த இடங்கள்ல அப்படி அப்படியே தேக்கம் கட்டி தான் நிற்கும். அது மாதிரி உள்ள இடம். அதனால் வந்து பூமி வந்து எந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா களிமண் ஃபுல்லாகவுமே களிமண். தண்ணீர் பட்ட உடனே அந்த மண் வந்து ஒரு மாதிரி ரொம்ப குழம்ப ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி உள்ள ஒரு மண். அதனால் இந்த போர்வெல் நான் அமைச்சு முடிக்கும்போது தான் தெரியும். என்னோடய அடுத்த வீடியோவில் வந்து எவ்வளோ ஆழங்கள் ஓட்டணும், எந்த அளவுக்கு தண்ணீர் வந்தது அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன்.